வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். சைடில் என்னோட கும்மிப்பாட்டு தான் கேட்கு. ஏன்னா அங்கே பக்கத்தில் மைக் செட்டு சத்தமாக இருக்கனால வேறு வாட்டு நம்ம வீடியோவில் கேட்கக்கூடாது யூடியூப் பொறுத்த அளவுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா என் பாட்டு போட்டிருக்கிறேன். மொத்தம் வந்து அஞ்சு மாடு விற்பனை போடணுங்க. அஞ்சு மாடு எப்படி என்னங்கிறத சொல்லிட்டு பாரு. இது பழைய மாடு, இருபத்தி மூணாயிரம் தான், இருபத்தி நாலாயிரம் போட்டிருந்தா ஆயிரம் ரூபாய் கைவினியாசுங்க, இருபத்தி மூணாயிரம். செனை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மாதம், ஏழு மாதம் செனை மாடு. கறவை நீங்கள் ஒரு ஒரு நேரம் தாராளமாக ஒரு ஒரு மாதம் கறந்துக்கலாம். மாடு அளவு மாடுங்க, கறவையெல்லாம் நல்லா வரும். ஃபஸ்ட்டு மாடு தெளிவான மாடுங்க. இது நேற்று போட்ட பழைய மாடு. நல்லா தீவன தண்ணி இல்லாமல் இருக்குதே தவிர நல்லா கறக்கிற கறவை தீனி எல்லாம் கொடுத்தோம்னா நல்லா கறக்கும். அடுத்து ஏன்னா வேறு பக்கம் வேறு மாடு கேட்கக்கூடாது. அடுத்து வேறு மாடு ஒன்று காட்டு, முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாவது மாடு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்கன்னா செனை எட்டு மாதம் மாடு. நல்லா அடக்கமான மாடுங்க. கெடேரி ரெண்டாம் நீத்து கெடேரிக்குதே. கறவை ஏழு எட்டெல்லாம் கறக்கு. வெயில் வேனல் எல்லாத்துக்கும் தாங்கும். செம்பூத்த மாடு அப்படியே சூப்பர் மாடுங்க. இதுவுமே நல்லா சிலை செஞ்ச மாதிரி சுழி. இப்போ நான் போடுற மாட்டில் எல்லாத்துலேயுமே சுழி தப்பு எதுவும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மாட்டுக்காக சொல்லிட்டு இருந்தா வீடியோ வந்து ரொம்ப லென்த் ஆயிரு. அதுக்காகங்க முப்பத்தி ஏழாயிரம் இந்த மாடு. செனை எட்டு மாதம் செனை. ஈனுச்சுங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது அந்த மாதிரி போகிற மாடு. எட்டு மாதம் செனை. இப்போ கறவை இல்லை, ஏன்னா இன்னொரு அறுபது நாள் எதிர்பார்க்கலாம். அடுத்து மூணாவது மாடு பாருங்க. இதெல்லாம் நல்லா கறக்கு. நான் உங்களுக்கு விற்ற மாடு போக விற்காத மாட்டேன். காலையில் ஒருக்க தெளிவாக களைச்சி எடுத்து போகிறேன். எனக்கு அங்கே பக்கத்தில் வந்து மைக் செட் பாடுறதுனால தான் நான் இதை போட்டுக்கிட்டு இப்போ கேட்டு கிடக்கிறதா இருக்குதுங்க. அடுத்து மூணாவது மாடு இது மாடு ஒரு கொம்பு உடஞ்ச மாடு தானுங்க. மொதல் வந்து ஆரம்பத்தில் இப்போ கிடையாது, மொதல் உடஞ்சது. மாடு வந்து நல்ல பெருவெட்டி. இப்போ கறந்த மடி அஞ்சு மாதம் தானே பூர்த்தியாக முடிஞ்சுது. இன்னும் நீங்கள் ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாளைக்கு கறக்கலாம். பால் இப்போ ஒரு நேரம் மூன்றரை மூணு தாராளமாக வரும். நல்லா காம்பு கறக்கிறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. மாடு ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்துக்கே வாய்ப்பு இல்லைங்க. கறவையும் இருக்குது, செனையும் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பதனாயிரம். இதெல்லாம் வவுறு நிறைய தீனி திங்கி விட்டு எடுத்து போட்டோம்னா இன்னும் மாடே உங்களுக்கு கோப்பை வேற தெரியும். மடி கறந்த மடி.
மனசார கறந்து மடிங்க. மாடு அந்த அளவுக்கு நல்லா பெருவிட்டு இருக்குது மாடல். அதெல்லாம் வேணா கொம்பு வேணா ஒரு கொம்பு லைட்டாக கொம்பு மொதல் முறிஞ்சுதுங்க, அது இருக்குதே தவிர. ஆனால் மாடு நல்லா பெருவிட்டு இருக்குது. தீனி தண்ணி குடிக்கல நல்லா பக்குவமாக ஒரு நாலஞ்சு இதுக்கு வச்சு நல்லா கடித்து வரையில நல்லா நின்று கறக்கிற மாடு. எந்த இடக்கு தவறு எதாக இருந்தாலும் சொல்லிடுவனுங்க. ஒரு தப்பு தவிர எதுவும் கிடையாது. அஞ்சு மாதம் சனைக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு நேரம் கறக்குது. இப்போ கறந்த மடி கறந்துட்டு தான் நம்ம எடுக்கிறேன். இது மூணாவது மாடு, முப்பதனாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெருவெட்டு போடுறேன். இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பெருவெட்டு என் வீடியோவில் இப்படி நான் எடுத்து நான் போட்டிருக்கவே மாட்டேன். எப்படின்னா விலை அந்த அளவுக்கு வாங்கல. ஆறு பல்லு நல்ல மாடு பெருவெட்டுங்க. செனை வந்து எட்டு மாதம் நல்லா நெட்டும் இருக்குதுங்க. மாடு நல்லா பெருவெட்டு, ஆறே வலுத்த எட்டு மாதம் செனை. வேறு சொல்லிக்கிற அளவுக்கு தப்பு இது எதுலேயுமே இல்லைங்க. மாடு நல்லா பெருவெட்டு, தீவனம் தண்ணிக்கு எல்லாம் காட்டுகள் இருந்து மாடு நல்லா பக்குவம்னு. காம்பு தப்போ சுழி தப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஐம்பத்தி ஐயாயிரம் இதோட ரேட்டு. ஆறு பல்லு மாடு நல்லா பெருவெட்டு. நம்ம ஒரு பத்து மாடு இப்படி சேர்த்தலாம் அப்படிங்கிற கதையில் வாங்கியிருக்கிறேன். இறைவன் செயலில் ஏதாவது விலை முடிஞ்சுன்னா மூடிட்டு, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாம் நடப்பலாம். அப்பப்போ நம்ம வீடியோவும் எடுத்து போகிறதுக்கு மாடுகள் ஆயிக்கும். நான் பெருவிலை இது வரைக்கும் அப்படி வாங்கினதில்லை. தெரிஞ்சால்கிட்ட தைரியமாக சொல்லி ரெடியாக வாங்கியிருக்குது. ஐம்பத்தி ஐயாயிரம் இந்த மாடுங்க. ஆறு பல்லு எட்டு மாதம் சனை. இது வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு மாதம் அதிகபட்சம் அறுபது நாளில் மடி வச்சு நம்ம கண்டு போடையில் நம்ம ஒரு லட்ச ரூபாயிலேருந்து எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு விற்றுக்கலாம். ஆறு பழுத்த மாடு, பச்சை பிள்ளையாட்டு இருக்குங்க மாடு. தீனி தண்ணி நல்லா திங்க திங்க பார்த்தோம்னா மாடு நல்லா பெருவட்டாகு. பெருவட்டா தெரியும் மாடு. இப்போ எனக்கு நெஞ்சுக்கட்டுக்கு மேலே இருக்குங்க மாடு. இந்த ஆ தீவனத்துக்கு வெகுபாடு வருதுங்கன்னா தீனி போடல. எனக்கு அங்கே அந்த மைச்செட்டினால தான் இந்த சட்டை வேறு குறை குறைன்னு ஓட்டுட்டுனான்னு கேட்டுட்டு இருக்காது ஆச்சுங்களா. ஐம்பத்தி ஐயாயிரத்தோட ரேட்டு. நீங்கள் ஈனுச்சுன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் விற்றுக்கலாம். ஆறு வழுத்த இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கல. ரெண்டாம் நீத்து கிடையாது. இப்போ நீ கண்ணு போடுறது ரெண்டாம் நீத்து எட்டு மாதம் செனை. மாடு நல்ல பெருவெட்டு. இதுக்கு மேலே பெருவெட்டுக்கு நான் பார்த்ததில்ல, நீ இருந்தாலும் இருக்கலாம். இது செல்லில் பார்க்கணும் எப்படி தெரியுது தெரியல. மாடு நல்ல பெருவெட்டுக்கு, ஃபஸ்ட்டு குவாலிட்டியான பெருவெட்டு. ஆறு பல்லு ஐம்பத்தி ஐயாயிரம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா மாடு சூதாம் இல்லாமல் இருந்தது. ரெண்டாம் நீத்து கிடையாது. எங்கே கேரண்டி எதுக்கு வேணாலும் யார் வேணாலும் சொல்லிக்கலாம். ரெண்டாம் நீத்து கிடையாது. மாட்டை பார்த்தா உடசலா இது நல்ல பெருவெட்டுங்க மாடு. உடசலா தெரியும் மாடு. எப்படி உடசலான்னா கொஞ்சம் வயசான மாடு அந்த மாதிரி தெரியும். ஆனால் இது ரெண்டாம் நீத்து கிடையாது. யார் எந்த கண்ணாலி வேணாலும் பல்ல பிடிச்சி பார்த்துக்கலாம். தெளிவானது.
இப்போ நான் உங்களுக்கு அஞ்சாவது மாடு காட்டிட்டேன். இதோட விலை நாற்பத்தி ஐயாயிரம். இதுவும் பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் சனை. இப்போ இன்னைக்கு கறக்கிறத விட்டுட்டாங்க, இப்போ தான் விட்டுருக்குது. இது ஈஸியாக இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் பத்து பத்து இருபது லிட்டர் ஒரு நாளைக்கு சர்வசாதாரணமாக கறக்குங்க. இதெல்லாம் பத்தை தாண்டியே வரும் இந்த மாடு. இந்த நாற்பத்தஞ்சு ரூபா மாடு, இந்த அஞ்சாவது மாடு பத்தை தாண்டியே வருங்க. அப்பேற்பட்ட மாடு. இதில் தப்புன்னு சொல்லிக்கிற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கி எந்த தப்பும் கிடையாது. ஒரே ஒரு சின்ன தப்பு என்னங்கன்னா, பாருங்க, ஒரு காம்பில் சைடில் லேசாக அடிக்கும். இதெல்லாம் நான் எப்படிங்கன்னா நான் பார்த்து வாங்குறத நான் சொல்லிடுறேன். நம்ம வீடு நம்ம விற்கிதோ விற்கலையோ நம்ம மேய்க்கிறோமோ அது வேற. நம்மளை ஃபோன் நம்பி காசு போட்டு என்னங்க இங்கே இந்த இடத்துல தெரியுதுங்களா, இந்த இடத்துல ஒரு இடத்துல அதில் மடிச்சு கரைக்கல சுத்தமாக அது குண்டாக்குள்ளதான் விழுகு. தமிழ் எப்பவும் போல் இங்கே இருக்குதுங்க, சீத்துன்னு சூப்பராக வந்துடு. இந்த சைடில் ஒரு பக்கம், ஏன்னா அதை நம்ம சொல்லிடுவேனே, அதெல்லாம் காஞ்சிக்கிச்சுங்க. வேறு இந்த இடத்துல ஒரு பக்கம் அல்லத்தமிழ். அல்லத்தமிழ்னா வேறு இவ்வளோ காந்தி இப்போ பைப்பில் வந்த மாதிரி இதில் வருது. சைடில் ஒரே பக்கம் இந்த ஒன்று தான். இதில் சொல்லிக்கிற அளவுக்கு குறையின்னு இந்த நாற்பத்தஞ்சு ரூபா மாட்டில். நண்பர்கள் வணக்கம். தெளிவான மாடுக, அருமையான மாடுக்கு நான் போட்டுருக்கிறேன். கொஞ்சம் வீடியோ வேணுன்னா நீங்கள் தெளிவில்லாமல் கரகரன்னு பேசியிருக்கு. ஏன்னா அங்கே பக்கத்து ஊரில் நோம்பி, எங்கள் ஊருக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான். அந்த ரெண்டரை கிலோமீட்டரில் அங்கேருந்து அந்த பாட்டி சத்தம் வந்து நம்ம வீடியோவில் கேட்டுச்சுன்னா நம்ம வீடியோவில் வந்து காப்பி ரைட்டிங் வந்துடும். காப்பி ரைட்டிங்னா அது எப்படின்னா நம்ம வீடியோவுக்கு வந்து அந்த விளம்பரம் ஆன் பண்ண முடியாமல் ஆக்கி, அதுக்காகத்தான் வந்து என்னோடய பாட்டை நான் போட்டுவிட்டு கேட்டேன். தெளிவான மாடுகளை போட்டுருக்கிறேன். நல்ல பெருவெட்டுங்களாம் கூட வேணுங்கிற கொண்டு போய் தாராளமாக கறந்து சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா பெருவெட்டு மாடு ஓடு ஓடு நிறைய கேட்டிருந்தாங்க. சரி வேண்டாம் வாங்கி தான் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக அவ்வளோ சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மாடு அது அஞ்சு மாடாக இருக்குது, எங்களுக்கு நல்லா பார்க்கலின்னு நினச்சிங்கன்னா இது விற்றது போக காலையில் ஒரு வீடியோ தெளிவாக எடுத்து நான் போடுறேன். இது சாயங்காலம் டாய் எப்படி இருந்தாலும் நைட் ஆயிரு. நைட்டே ஆனாலும் உங்களுக்கு நான் பத்து மணி வரைக்கும் ஃபோன் பேசிகிட்டே தான் இருக்கிறேன். பத்து மணிக்கு மேலே ஆகிட்டா தான் அப்புறம் இதாகிக்குங்க. ஆறு பல்லு கெடேரி ஒன்று நல்ல பெருவெட்டுக்கு மாடலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஈரோடு சந்தையில் எண்பது எண்பத்தஞ்சு ஆள் போல் விற்பாங்க. எப்போ இன்னொரு ஒரு மாதத்தில் சும்மா காவெட்டு மடியிலேயே எந்த தப்பு இல்லாத மாடு, அதெல்லாம் உள்ளூர் மாடு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் உங்களுக்கு மாடு போடுறேன்.